Hi viewers, welcome to our channel Amazing. இந்த வீடியோ நீங்கள் சில இன்ட்ரெஸ்டிங்கான பிக்சர்ஸை தான் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Books in school bag, books in college bag. Book school பேக்கில் புக்கு வந்து நல்லா கசகசன்னு நிறையா புக்கு இருக்கிற மாட்டிக்கும். காலேஜ் பேக்கில் ஒரு புக்கு கூட இல்லாத மாட்டிக்கும் போட்டு வச்சுருக்காரு. இது உண்மையாக என்ன? அப்படி புக்கே இல்லாமல் காலேஜில் போய் என்ன படிப்பீங்க? Girls have trust issues, meanwhile men's trust level. அது என்னமோ உண்மைதாங்க. நம்ம வந்து முடி வெட்டும் போதெல்லாம் தைரியமாக நம்ம தலையை கொடுத்துட்டு உட்காந்துருவோம். ஆனால் நம்ம தாடியை சேவிங் பண்ணும்போது கழுத்துக்கிட்ட கத்தி வந்து வைப்பாங்க பாருங்க, பயந்துக்கிட்டே இருப்போம், நம்மளுக்கு ஏதாச்சும் கீறி விட்டுருமோ என்னமோன்னு. ஆனால் இருந்தாலும் அந்த சலூன் கடைக்காரர் கரெக்டாக நம்மளுக்காண்டி செஞ்சு கொடுப்பாங்க. திருமணத்திற்கு ஐயாயிரத்தி நூறு மொய் எழுதியவரை குடும்பமே தேடுகிறது. ஆஹா, என்னையா அது, ஐம்பது ரூபா நோட்டையும் பத்து ரூபா நோட்டையும் சேர்த்து வச்சு ஐயாயிரத்தி நூறுரூவா மொய் எழுதியிருக்காரு இவர். என்ன ஒரு புத்திசாலித்தனமான வேலையை பார்த்துருக்காங்க பாருங்களேன். இந்த மாதிரி யோசனைலாம் உங்களுக்கு மட்டும் எங்கேருந்து தான் வருதுன்னு தெரியல. தனியாக ரூம் போட்டு எதுவும் யோசிக்கிறாங்களா? எத்தனை நாள் சத்தம் போட்டு என்னை கடுப்பாகி இருக்க நல்ல அனுபவி. ஆ, நல்லா அனுபவிக்க. அந்த பூச்சி இப்போதே புதுசாக ஒரு இசையை கேட்டுக்கிட்டு இருக்கு. நல்லா பாட்டு கேட்டுட்டு அது பாட்டுக்கு தூங்கியிருக்கு. நீங்கள் நல்லா அது கஷ்டப்படுதுன்னு நினச்சிக்கிருக்கீங்க. ஆனால் அது நல்லா பாட்டு கேட்டுட்டு நல்லா கொரட்டை விட்டு தூங்கியிருக்கு. அங்கே பாருங்களேன், ஒரு அசைவிங்கான உடம்புல. Sleeping glasses for students. ஆஹா, என்ன அது பார்க்குறதுக்கு உண்மையிலேயே ஒரு பையன் முழிச்சுக்கிட்டே படுத்திருக்க மாட்டேங்க இருக்கு. ஆனால் அவன் தூங்கியிருக்கான். என்ன ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்கீங்க. இந்த கண்டுபிடிப்பு பல ஸ்டூடெண்ட்ஸ்க்கு யூஸ் ஆகும். ஏன் ஆஃபீஸில் வேலை பார்க்குற நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். அந்தளவுக்கு ஒரு நல்ல கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்கீங்க. ஸோ இன்னைக்கு வீடியோ இவ்வளோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம அமேசிங் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.